வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் கத்திரிக்காயில் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக காய்ப்புழுவாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து மேலே இருக்கக்கூடிய அந்த காம்பெல்லாம் வந்து கரக்கரையாக இருக்க முடியாது, அதெல்லாம் த்ரிப்ஸ்னால் ஏற்படக்கூடியது. இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா வந்து நிறையா வெள்ளை கொசு பிரச்சனை இருக்கும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா எல்லோ மைட்ஸ் இன்ஃபெக்ஷன் இருக்கும். இந்த மாதிரி மைட்ஸு, த்ரிப்ஸு, லார்வா இந்த மூணையும் சேர்ந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஒரே மருந்து. ஸோ கத்திரிக்காய் விவசாயம் பண்ணுற விவசாயிகள் நிறைய பேருக்கு அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது. உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ கத்திரிக்காய் விவசாயத்தில் கம்ப்ளீட்டாக ஒரு மருந்து அடித்தா போதும், அந்த மருந்து எல்லா வகையான பூச்சியும் கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னா நம்ப முடியுதா? கண்டிப்பாக அப்படி இப்படி மருந்தாக இருக்குது. அதை பற்றி நான் ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருந்தேன். இப்போ கத்திரிக்காய்க்குன்னு ஸ்பெஷலாக போகிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ நான் எடுத்து வந்திருக்கேன். ஸோ அந்த மருந்து என்ன மருந்து, எந்த கம்பெனியை சார்ந்தது, ஏக்கருக்கு எவ்வளோ ரெக்கமெண்டேஷனு, எந்த ஸ்டேஜில் அடிக்கணும், ஒரு லிட்டர் தண்ணிக்கு எவ்வளோ யூஸ் பண்ணுறது மூலமாக இந்த நோயை, பூச்சியை ப்ளஸ் வந்து ரிமைனிங் இருக்கக்கூடிய எல்லா வகையான செகண்ட் பெஸ்ட் இன்ஃபெக்ஷனை கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் யூடியூப் விவசாய சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விவசாயம் உங்களுக்கு தான் இந்த வீடியோ, இந்த சேனல். ஸோ இந்த வீடியோவை டில் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நிறைய விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பச்சைத்துண்டு டாட் இன் இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏ டு இசட் எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome to year welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் யுவன் ஏ சரத்குமார். யூடியூப் விவசாய சேனலோட டெக்னிக்கல் டீம்லேருந்து நான் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இன்றைக்கி முன்னாடி சொன்ன மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காயில் காய்ப்புழு ப்ளஸ் வந்து சொரட்டான்னு சொல்லக்கூடிய அந்த த்ரிப்ஸ் இன்ஃபெக்ஷனு, காய் மேலே இருக்கக்கூடிய கரை, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா மைட்ஸு, அதை தாண்டி பார்த்தீங்கன்னா வெள்ளை கொசு பிரச்சனை, இது எல்லாத்தையும் ஒரு மருந்தை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சூஸ் பண்ண வேண்டிய ஒரே மருந்து இந்த ரஷின் பான் மட்டும்தான். இது வந்து பார்த்தீங்கன்னா கோத்ரேஜ் அக்ரோவேட் அப்படிங்கிற நிறுவனத்தோட தயாரிப்பு. ஆல்ரெடி கிரேசியான ஒரு மருந்து இல்லையா, கிரேசியா அப்படிங்கிற மருந்தோட அட்வான்ஸ் ஃபார்ம். இவங்களே பார்த்தீங்க அப்படின்னா நிசான் கெமிக்கல் இருந்து, இவங்க நிசானோட ப்ராடக்ட் இது, ஜப்பான் சேர்ந்த நிசான் கெமிக்கல்ஸோட வரவு இது. அங்கேருந்து இவங்க பேட்டர்ன் எடுத்து பண்ணுறாங்க. நிசானோட ஆல்ரெடி ரெண்டு ப்ராடக்ட் இருந்து, ஒன்று வந்து ஹனாபின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் இருந்து, ஃபஸ்ட்டு டபிள்யூபி ஃபார்முலேஷன் இருக்கக்கூடிய ஒரே மைட்டிசைட் இன் இந்தியா ஹனாபி தான். Red spider mite, yellow spider mite, pink spider mite, எல்லா வகையான மைட்ஸுக்கும் ஆறு வகையான மைட்ஸுக்கும் ஒரு மருந்து இருந்தது. அந்த மருந்தையும் கிரேசியா இருக்கக்கூடிய ஃப்ளுக்ஸாமெட்டமைட் ரெண்டத்தையும் மிக்ஸ் பண்ணி பண்ணதான் வந்து இந்த ரஷின் பான் அப்படிங்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா fluxametamide three point eight percentage, கிரேசியாவில் இருக்கக்கூடியது பத்து பர்சன்டேஜ், இல்லை த்ரீ பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் இருக்குது. பைரிடிபின் வந்து பார்த்தீங்கன்னா பைரிடாபின் அப்படிங்கிறது ஹனாபிக்கு கொடுக்கக்கூடியது, இது வந்து நைன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குது. இந்த ரெண்டும் தான் பார்த்தீங்க அப்படின்னா இதில் கலந்துருக்கக்கூடிய இன்னர் இன்கிரீடியன்ட் சொல்கிறது. ஒரு ஏக்கராக்கு ரெக்கமெண்டேஷன் அப்படிங்கிறது நானூறு மில்லி சொல்கிறோம். அதிகபட்சம் ஒரு லிட்டர் தண்ணி, தண்ணியில் போகிற மாதிரி இருந்தால் ரெண்டரை மில்லி டு மூணு மில்லி வரைக்கும் போகலாம். சப்போஸ் நூற்றறுபது லிட்டர் தண்ணி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டரை டு மூணு மில்லி வரைக்கும் போகலாம். மைல்டு டோஸில் முதல்ல ரெண்டு மில்லியில் கொடுங்க, அப்புறம் ரெண்டரை மில்லி மூணு மில்லி இப்படி வரைக்கும் போகிறதுங்கிறது அதி உத்தமம். இந்த மருந்து பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஸ்டேஜை கொடுக்கணும்னா எல்லா வகையான ஸ்டேஜும் கொடுக்கலாம். லைட் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் சரி, மீடியம் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் சரி, ஹெவி இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் சரி. பொதுவாக கத்திரிக்காயில் காய்ப்புழு பிரச்சனை ரொம்ப ஹெவியாக இருக்கும், கூட வந்து த்ரிப்ஸ் இன்ஃபெக்ஷன் ஹெவியாக இருக்கும், மேலே காயெல்லாம் கரகரையாக இருக்கும். ஸோ இந்த மருந்து அடிக்கும்பொழுது up to ten to fifteen days வரைக்கும் ஃபஸ்ட் டைம் நல்ல கண்ட்ரோல் இருக்குது. நெக்ஸ்ட் டைம் பார்க்கும்பொழுது ஒரு எட்டு டு பத்து நாள் வரைக்கும் நல்ல கண்ட்ரோல் இருந்தது, எல்லாரும் உணர முடிஞ்சது. ஸோ நான் என்ன சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, எந்த மருந்துமே ரெண்டு தடவைக்கு மேலே உபயோகப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது பச்சை துண்டோட யூடியூப் விவசாயியோட சஜஷன் விவசாயிகளுக்கு. ஸோ விவசாயியான நீங்கள் இந்த மருந்து உபயோகப்படுத்துறீங்கன்னா அதிகபட்சம் ரெண்டு தடவை இந்த மருந்து உபயோகப்படுத்துங்க. அதுக்கப்புறம் வேறு ஏதாவது காம்பினேஷன் போயிட்டு அதுக்கப்புறம் திருப்பி இந்த மருந்து உபயோகப்படுத்துங்க. ஸோ இதுதான் வந்து நான் உங்களுக்கு பரிந்துரை பண்ணக்கூடிய மெத்தடு. ஸோ கத்திரிக்காயில் காய்ப்புழு பிரச்சனை, சொரட்டை பிரச்சனை, ப்ளஸ் வந்து த்ரிப்ஸ் இன்ஃபெக்ஷன், மைட்ஸ் இன்ஃபெக்ஷன், வெள்ளை குசு பிரச்சனை, அதனால் அதிகப்படியான கத்திரிக்காய் காய்ப்புழு, அதிகப்படியான கத்திரிக்காய் வந்து சொத்த விழுவுது, கழிவு போகுது அப்படின்னு நினைக்கிற விவசாயிகள் நீங்கள் கண்டிப்பாக இந்த மருந்து உபயோகப்படுத்துறது மூலமாக பார்த்தீங்கன்னா டாப் டு பாட்டம் இந்த பிரச்சனை வந்து வெளியே வந்துடலாம். காஸ்ட் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏக்கராவுக்கு, அதாவது நானூறு மில்லி அப்படிங்கிறது ஒரு ஏக்கருக்கான பரிந்துரைவு, நானூறு மில்லி அப்படிங்கிறது நாலாயிரம் ரூபாய் டு நாலாயிரத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் வருது. ஸோ இதான் வந்து இந்த மருந்தோட காஸ்ட்டாக இருக்குது. மூணு தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து நாலாயிரம் ரூபாய் எப்படி நீங்கள் பண் ஏரியா, டிரான்ஸ்போர்ட்டு, ஸ்கீம் எடுக்கிறது, ப்ளஸ் வந்து என்ன பேக்கிங்கில் எடுக்கிறோம், ப்ளஸ் வந்து என்ன சின்ன பேக்கிங் போகும்போது ரேட்டு கம்மியாக இருக்குது. இதில் வந்து நூறு மில்லி பேக்கிங் இருக்குது, அதை விட்டால் நானூறு மில்லி பேக்கிங் இருக்குது. இந்த ரெண்டும் தான் இந்த பேக்கிங்கில் இருக்கக்கூடிய இந்த கம்மலில் கொடுத்துருக்கக்கூடிய பேக்கிங் அப்படிங்கிறது. அதிகப்படியாக நானூறு மில்லி அப்படிங்கிறதா ஒரு ஏக்கருக்கான பரிந்துரையாக இருக்குது. ஸோ காஸ்ட் அப்படிங்கிறது ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். நானூறு மில்லியோட காஸ்ட் அப்படிங்கிறது நாலாயிரம் ரூபாய் வருது. நூறு மில்லியோட காஸ்ட் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா டு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் முன்னப்பின்ன பத்து இருபது முன்னப்பின்ன இருக்கு நான் சொல்கிறதுல அப்ராக்சிமேட் வேல்யூ நான் இங்கே சொல்கிறேன். இவ்வளோ தான் வந்து இந்த மருந்தோட காஸ்ட் அப்படிங்கிறது. ஸோ கம்ப்ளீட்டாக எல்லா பிரச்சனையும் இண்டிவிஜுவலாக யூனிக்குவாக சேர்ந்து ஒரே கம்பெனியில் காலி பண்ணுறதுக்கு ஒரே மருந்து இந்த மருந்து தான். ஸோ விவசாயம் நீங்கள் இந்த மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, அதை பற்றி வீடியோ தேவைப்படுது, அதுக்கு ஏதாவது சஜஷன் தேவைப்படுதுன்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் அதுக்கு வீடியோவை போட காத்திருக்கோம். இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டபிள்யூ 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 டாட் பச்சைத்துண்டு டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட்டில் உள்ள போய் பாருங்கள். கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சைத்துண்டு மொபைல் அப்ளிகேஷனாக வச்சிருக்கோம். எல்லா வகையான லாங்குவேஜில் இருக்குது, இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரைமரி லாங்குவேஜ் எல்லாத்துலேயுமே இந்த அப்ளிகேஷன் இருக்குது. ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறது மூலமாக top to bottom A to Z விவசாய சம்மந்தப்பட்ட எல்லா தகவலையும் நீங்கள் தாராளமாக ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கலாம். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் கொடுக்குற மூலமாக விவசாயிகளை ப இணைச்சிக்கிட்டு அவங்களுக்கு பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நாள் வாரியாக பயிற்சி, மாதம் வாரியாக பயிற்சி, பயிர் வாரியாக பயிற்சி பயிற்சி கொடுத்துருக்கோம். So premium membership, normal membership ரெண்டு டைப் ஆஃப் மெம்பர்ஷிப் இருக்குது. ஸோ நீங்கள் யூடியூப் சைடு விவசாயம் மாறணும் ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கூட லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்துருங்க. இந்த வீடியோவை கத்திரிக்காய் விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.